நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், நாங்கள் ஆனைமலையில் போய்ட்டு டீ டைம் பேக்ஸில் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தோம். அங்கே வந்து டீ சாப்பிட்டுட்டு பழம் பஜ்ஜின்னு சொல்லி மாமா ஏதோ வாங்கி கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை உள்ளே வச்சு பஜ்ஜி போட்டு கொடுத்து ஒரே இனிப்புங்க. நேந்திரம் பழத்தில் வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்றதா இது, இது பேர் பழம் பஜ்ஜியாம். என்ன தான் வந்து பஜ்ஜி போடுறதா இருந்தாலும் எல்லாத்துலேயும் போடுறதா அப்படின்னு பார்த்தா, ஆனால் பரவாயில்ல, அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து ஸ்டாப் சில்க்ஸ் கிளம்பிட்டோம். அப்படியே அந்த ரோடு பார்த்திங்கன்னா செங்குத்தாக ஏற மாதிரி இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டு பக்கம் புளிய மரம் வந்து ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, செம சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டு பார்த்திங்கன்னா. அப்புறம் அப்படியே டாப் சில்க்ஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம் நாங்கள். அப்புறம் அப்படியே போயிட்டே இருந்தோம். மாட்டு வண்டியெல்லாம் வந்துச்சுங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாட்டு வண்டிகளெல்லாம் பார்த்து. கவர் பண்ணுறதுக்குள்ளே டக்குன்னு வண்டி கிராஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறையா கிடுகுலாம், கிடுகு மேய்வாங்கள்ல வீட்டுக்கு, அந்த மாதிரி கிடுகெல்லாம் பின்னுற இடம்லாம் வரிசையாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே, இங்கெல்லாம் இந்த தொழிலெலாம் இன்னமும் செய்கிறாங்களான்ற மாதிரி நமக்கு தோணுது. அதனால் எல்லா தொழிலுமே எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு இடத்துல செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்றதை நமக்கு இந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் புரிய வச்சுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நேராக கிளம்பி போயிட்டோம். டாப் சில்க்ஸ்க்கு ஒரு ரெண்டு கொண்டை ஊசி வளைவு தாண்டினதுக்கப்புறம் ஒரு இடத்துல நின்று சரி ஃபோட்டோ வீடியோலாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னோம். உடனே அவங்க வந்து ஃபாரஸ்ட்காரங்க வந்து இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, வனவிலங்குகள்லாம் வரும், ஏன் அதனால் நிற்கக்கூடாது, ஏறுங்க கிளம்புங்கன்னாங்க. நாங்கள்லாம் அதுக்கெலாம் பயப்படுற ஆள் இல்லை, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே டக்குன்னு ஏறி கிளம்பி டாப் சில்க்ஸ் போயாச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்பயும் இடையில மாமா இறங்கி எங்கேயாவது யானை இருக்கா என்ன இருக்குன்னு பார்த்தாரு. நாங்கள் ஏமாந்ததே அது ஒன்று தாங்க. கடைசியில் யானை எங்கேயுமே எங்களை பார்க்க வரல. ஒன்று அது முன்னாடி போயிருந்துச்சு, இல்லைன்னா நாங்கள் முன்னாடி போயிருப்போம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே போயிட்டோம். அப்படியே போயிட்டு நாங்களும் மேலே மலை மேலே டாப் சில்க்ஸ் வரையும் ஃபுல்லாக போயிட்டு அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இங்கே வந்து சூப்பரான ட்ரெக்கிங்ஸ் பண்ணுற இடமா இது. அவ்வளோ சூப்பராக புல்லெல்லாம் வளர்த்து அவ்வளோ அருமையாக வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த வீடு என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியன் படம், சரத்குமார் நக்மா நடித்த படம் எடுத்து சூரியன் படம் எடுத்த வீடாக இது. அதனால் அதுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேப்சர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ரொம்ப கிட்டலாம் விட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் அந்த சைடே போக முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் தூரம் இருந்து உங்களுக்காக ஒரு கிளிக் பண்ணிட்டு வந்துட்டேன். மூங்கில் வீடுகள் நிறையா தயார் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துலலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து வனவிலங்குகள் அதிகம் வந்து தொந்தரவு பண்ணுதான், அதனால் வந்து நிறைய மூங்கில் வீடுகள் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ போகிற வழியில் தான் அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அப்படி இருந்துட்டோம். அப்படியே போயிட்டு சுற்றிட்டு இந்த வீடெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வியூ உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் சில்க்ஸ் ஃபுல்லாக சுற்றி அந்த இடத்துல நின்று சுற்றி நடக்கிறது என்னன்றதை உங்களுக்கு அப்படியே கவர் பண்ணேன். பாருங்கள், அந்த மேகம், மலை, இயற்கை காட்சியோட அழகு செம்ம த்ரில்லிங்காக செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்துட்டு திருப்பி இதில் வந்து இந்த புல்லில் நடக்க முடியலையே உட்கார முடியலையேன்னு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க அனுமதிக்கவே இல்லை.
நாங்களும் அதுக்கப்புறம் சரி பரம்பிக்குளம் டேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இங்கே வனவிலங்குகள் பார்க்குறதுக்கு இரநூறுவாவாம், தனியாக தான் கூட்டிகிட்டு போவாங்களாம். அதனால் அங்கெல்லாம் பார்க்கலாம் வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் பரம்பிக்குளம் டேம் பார்க்கலான்னு போனோம். அப்புறம் அங்கே கேமராலாம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா மான்கள் கூட்டம் வழியிலே இருந்துச்சு. எங்களுக்காக அவ்வளோ மான் இருந்துச்சு. ஆனாலும் நான் நல்லா சமிக்ஞை கொடுத்தா நிமிர்ந்து பார்க்குது, திருப்பி புல்லு மேய போயிடுது. ஆனால் நம்ம பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்துச்சு ஃபஸ்ட்டு, அப்படியே கிளம்புச்சு. அப்புறம் அப்படி இருந்தும் நாங்கள் வந்து கொஞ்சம் காருக்குள்ளேயே இருந்து கேப்சர் பண்ணி பார்த்துட்டு வெளியே வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நல்லா அழகான கிளைமான், புள்ளிமான் எல்லா மானும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அவ்வளோ இருந்துச்சு. ஒரு வாரமாக யானைகள் அட்டகாசம் தாங்க முடியலையாம், ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி அதனால் பார்த்து போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அந்த சைடு பரம்பிக்குளம் டேமுக்கு போனோம். அங்கே ஒரு செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து கா ஃபோ கேமராலாம் வந்து டேமுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாதான், ஃபோன் முதற்கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே வந்து நானூறுரூவா டிக்கெட்டான். சரி நானூறுரூவா டிக்கெட் போட்டு அதை நம்ம பார்க்க வேணாம் அப்படின்னா உடனே மாமா இருந்துட்டு இல்லை இல்லை வாங்க போவோம், போயிட்டே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மான்களை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே எங்கே பாருங்கள் வரிசையாக போக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துக்கிட்டே சரி அந்த செக் போஸ்ட்டுக்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்புறம் வந்து வேர்ல்டுலேயே வந்து ஒரு பெரிய தேக்கு மரமாக அதுதான் அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது அங்கே பரம்பிக்குளத்தில். அது சூப்பராக இருந்தது. ஆனால் எங்களால் எதுவுமே எடுக்க முடியல. இதுதான் பாருங்கள் பரம்பிக்குளம் போகிற செக் போஸ்ட்டு. இதுக்கு தான் யா யானைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. யானை சவாரியெல்லாம் செய்யலான்னு போட்டிருந்துச்சு. யானை சவாரி செய்ய வேணாம் அப்படின்ட்டு அங்கே இருக்க ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு மாமா ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். நானே பயந்துட்டேன், என்னடா ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு இவர் பாட்டுக்கு போகிறாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு இது கட்டணுமா, காசு கட்டி தான் போகணுமா. ஆனால் இவர் சத்தமே இல்லாமல் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து சைக்கிளை விட்டுட்டு வந்துட்டார். என்ன மாமா நீங்கள் இப்படி போகிறீங்களே நானும் சொல்லிவிட்டு டக்குன்னு வேணாம் மாமா சைக்கிள் வச்சுட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வண்டி ரெடியானவுடனே நாங்கள் அப்படியே பரம்பிக்குளம் டேம் கிளம்பிட்டோம். போய் அங்கே பார்த்துட்டு நல்லா அங்கேயும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு கீழே வந்தோம். கீழே வந்தவுடனே இது வின்னர் படம் எடுத்த அணைக்கட்டான், ஆனைமலை அணைக்கட்டு இது பேர். பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஈவினிங்கில் என்ஜாய் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு த்ரில்லிங். பார்த்திங்கன்னா சில்லுன்னு காற்று, அந்த தண்ணி அதுக்கு மேலே ஜில்லுன்னு இருக்குது. கால் வைக்கும்போது ஐஸில் கால் வைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு ஒரு செம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த இடம் தான் வந்து வின்னர் படத்தில் பிரசாந்தும் கிரணும் நடித்து இந்த இடத்துல ஷூட் பண்ணாங்களாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சிமெண்ட்டு திட்டு மாதிரி கட்டியிருக்காங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு. அந்த சிமெண்ட்டு திட்டில் வந்து தண்ணி வந்து கீழே போகுது. நமக்கு அந்த தண்ணியில் எங்கே அடிச்சுட்டு போக போதோன்ற பயம் இருக்குது. ஆனால் கால் வச்சா நம்மளை தள்ளலை.
இருந்தாலும் ஃபஸ்ட்டு பயந்துட்டேன். அப்புறம் மாமா தான் வந்து வேணாம் வேணாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பத்திரமா கூப்பிட்டு போனார். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே அதுக்கப்புறம் நீங்கள் வேணாம் நானே போய்க்கிறேன் மாமான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அணைக்கட்டை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம சூப்பராக செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. இதோட தொடர்ச்சியை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து எங்கே போனேன் என்ன பார்த்தேன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கும் சொல்லுங்கள். செம்ம த்ரில்லிங்கான அனுபவம், இதெல்லாம் மறக்கவே முடியாத அனுபவம் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாலுமே இப்படி ஒரு இடத்த நான் இத்தனை நாள் மிஸ் பண்ணனேன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ரொம்ப சூப்பரான இடம். இங்கே பாருங்கள், அந்த இது வரைக்கும் இருக்கும் இந்த தண்ணி ஊற்றுறது. ஆனால் பயம் இல்லை, நல்லா குளிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரம்யமான ஒரு சூழல், ஈவினிங்கு செம சூப்பரான இது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.